ஓகே. ஆ சரிம்மா, சாப்பிடுங்க. அப்படியே தண்ணிக்கிட்ட வாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ சரிம்மா, நான் உங்களை மட்டும் தான் பேசுகிறேன், உங்களை பார்த்து மட்டும் தான் கேட்குறேன். நீங்கள் என்ன பேசினாலும் ஊன்னு கேட்டுருக்கேன், யார்கிட்டையும் பேசலை நான். சரியா? நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தண்ணியில் போட்டிருக்கேல, கேக் பிடிச்சி சாப்பிட்றேலா? மெதுவாக சாப்பிடுமா செல்லக்குட்டி, என் பட்டம்மா, என் டாலம்மா. ஆ சாப்பிடுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க. கீழே நாய் தான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் சாப்பிடுங்க, பயப்பட வேணாம். எல்லாரையும் காவல் காக்குறாங்க தெரியுமா அவங்க, தெய்வம். சாப்பிடு. என் விரல்ல துடைக்கிறீங்களா? சாப்பிடு. இதோ இருக்கே. என்னாச்சு, யாரும் வரக்கூடாதா? சரி சரி சரி, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் காலி பண்ணுங்க.